singappenne. ஸோ இனி எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ singappenne எபிசோடில் இப்போது அந்த கோவில் திருவிழா ரொம்ப ரொம்ப கோலாகலமாக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே சென்னையிலேருந்து நம்ம ஆனந்தியுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்திருக்காங்க. ஸோ வீட்டில் இருந்தாங்க, சாப்பிட்டாங்க. அவங்களுடைய குடும்பத்தில் நடந்த ஒரு சில விஷயங்களை பற்றி ஆனந்தியுடைய அப்பா அம்மா எல்லாத்தையுமே ஷேர் பண்ணியிருந்தாங்க. இது மாதிரி அவங்களுடைய முதல் மகன் என்ன பண்ணான், ஏது பண்ணான், எல்லாத்தையும் தூக்கிட்டு ஓடினது, இதெல்லாம் சொல்லி ரொம்பவுமே ஃபீல் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அப்படியேப்பட்ட அவருடைய மகனும் அதே இடத்துல ஒரு மாஸ்க் போட்டு வேன் டிரைவராக அங்கே இருக்கிறது எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. ஒருவேளை இந்த திருவிழா முடிஞ்சு போகிறதுக்குள்ளே அவரை அவங்க குடும்பத்தினர்கள் பார்த்துருவாங்களா, பார்க்க மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் ஒரு ட்விஸ்டானது இயக்குனர் தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்காரு. அதே மாதிரி மறுமுனையில் மித்ரா எப்படியாவது இங்கே சொந்த ஊரில் வச்சு ஆனந்தியை பழி வாங்கிடணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இருக்காங்க. அதற்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லி பல திட்டங்களை கையில் எடுத்தாலும் கூட எல்லா திட்டங்களுமே தோல்வியில் முடியும் போது கடைசியாக இப்போது சுயம்பு கூட மித்ரா கை கோத்திருக்காங்க. எப்படியாவது சுயம்பு கூட சேர்ந்து மித்ரா நம்ம சிங்கப்பெண் ஆனந்தியை எப்படியும் பழிவாங்கி தீரணும் அப்படிங்கிற முடிவோடு இப்போ இருக்காங்க. இந்த நேரத்தில் இந்த ஃபங்க்ஷன்லாம் தொடர்ந்து போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் அன்பு மகேஷும் ஆனந்தி மேலே இருக்க இருக்க அவங்களுடைய காதலை அதிகப்படுத்திட்டே போகிறாங்க. ஆனந்தோடைய ஒவ்வொரு கதையும் கேட்கும்போது ரெண்டு பேருக்கும் அவங்களுடைய காதல் கூடிகிட்டே போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் மகேஷ் எப்படியாவது நான் உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன், இனிமே உங்களுக்கு எந்த கஷ்டமும் இருக்காது, உங்கள் பொண்ணுக்கும் இருக்காதுன்னு சொல்லி அவங்க அப்பா அம்மாட்ட சம்மதம் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பக்கம் துடிச்சு வச்சுட்ருக்காரு. இன்னொரு பக்கம் நம்ம அன்பு நான் தான் அழகுன்னு சொல்லி ஆனந்திகிட்ட தன்னுடைய காதலை வெளிப்படுத்தணும், அவங்க அப்பா அம்மா கிட்டையும் நான் யாருன்னு சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பக்கம் ஆர்வமாக இருக்கார். ஒரு பக்கம் ஆனந்திக்கு ஓடி போனால் நம்மளுடைய அண்ணன் வந்துடணும், ஸோ நம்ம அக்காவுக்கு நல்லபடியாக திருமணம் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆனந்தி ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒன்றா போயிட்டுருக்க இந்த நேரத்தில் கோயில் ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சுறாங்க. கோயில் ஃபங்க்ஷனில் ஏகப்பட்ட மிக முக்கியமான விளையாட்டுகள்லாம் நடத்தப்படுது. அதில் இந்த கயிறு இழுக்கக்கூடிய போட்டி நடக்குது. அந்த இடத்துல கயிறு இழுக்கிறதுக்கு யார் சுயம்புக்கு எதிராக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஸோ சுயம்பை எதிர்த்து இந்த ஊரில் அவர் கயிறு இழுத்து ஜெயிக்கிற அளவுக்கு யாருக்கு தைரியம் இருக்குது? ஸோ எப்போதும் போல் நம்ம சுயம்பு தான் தனிச்சாக ஜெயிக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி பேசும்போது அந்த இடத்துல ஆனந்துடைய முகமானது வாடி போகுது. அப்போதைக்கு நம்ம அன்பு மற்றும் மகேஷுடைய சென்னை ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து நாங்கள் கலந்துக்கிறோம், நாங்கள் அந்த கயிற்றை இழுக்கிறோம்னு சொல்லி கிளம்புறாங்க. இது சுயம்புக்கே கொஞ்சம் அதிர்ச்சி தான். மித்ராவும் யோசிக்கிறா, ஸோ நல்லா அசிங்கப்பட்டு வாங்கடா நீங்களாம் அப்படின்னு சொல்லி வழி அனுப்பி வைக்கிறாங்க. ஆனால் ஆனந்திக்கு மட்டும் தெரிஞ்சு போச்சு, கண்டிப்பாக இந்த சுயம்பை நம்ம ஆளுங்க ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மகேஷும் அன்பும் வெறிக்கொண்டு அந்த கயிறு போட்டியில் கலந்துக்கிறாங்க. அது நடக்கக்கூடிய பிரச்சனைகள் தான் அடுத்தடுத்து வரக்கூடிய எபிசோடில் ரொம்பவுமே விறுவிறுப்பாக கொண்டு போக போகிறாங்க. கண்டிப்பாக இனி வரும் காலங்களில் singappenne serial வந்து இன்னும் அதிகமான விறுவிறுப்பு கொண்டு போக போகிறார் இயக்குனர். அந்த அளவுக்கு ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட் வச்சு இப்போது அந்த சீரியலை ரன் பண்ணிட்டுருக்காங்க.